துளாராசிக்காரர்களுக்கு இதுவரை ஜென்ம குரு, அதாவது உங்களுடைய சுக்கிரன் வீட்டுக்கு குருவானவர் பகையான அமைப்பையும் கொடுக்கக்கூடியவர் என்பது ஜென்ம குருவிலிருந்து மாறி ரெண்டாம் இடத்துக்கு வருவது உங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சி தரக்கூடிய அளவுக்கு மற்ற கிரகங்களின் சஞ்சாரம் இருப்பதையும் நாம் பார்க்கிறோம். எனவே வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் ஏற்படும். அந்த வார்த்தை மற்றவர்களை ஆட்டுவிக்கக்கூடிய அளவுக்கு, கண்ட்ரோல் செய்யக்கூடிய அளவுக்கு அது கௌரவம் ஏற்படும். அரசியலமைப்பில் அரசியல்வாதிகளுக்கு பெரிய சிக்கல்கள், வழக்கு போன்ற விஷயங்கள், மனசங்கடத்தின் தேவையில்லாத பிரச்சனைகள் உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஏற்பட்ட அந்த அமைப்பெல்லாம் மாறுவதை கண்கூடாக பார்க்கலாம். துளாராசிக்காரர்கள் உங்களை கேலி செய்தவர்களெல்லாம் உங்கள் வீட்டு வாசலில் வந்து நிற்கக்கூடிய அமைப்பு ஏற்படக்கூடிய ராசி இந்த கு குரு பெயர்ச்சியில் நிச்சயமாக ஏற்படும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்திலும் சரி, வெளிவட்டாரத்திலும் சரி, உத்தியோகத்திலும் சரி, தொழிலிலும் சரி, வியாபாரத்திலும் கொடி நாட்டுவீர்கள் என்பதை துளாராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். துளாராசிக்காரர்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சியும் அனுகூலங்களும் ஏற்படுவதுடன் சத்துருக்களிலிருந்து விரும்ப விமோசனம் படுவதும், வழக்கு கோர்ட்டு கேஸெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக சாதகமான அமைப்பை பெறுவதும், தேகாரோக்கியம் சீர்படுவதுடன் நம்பிக்கை ஏற்படுவதும், தொழில் கண்டிப்பாக உத்தியோகம் வியாபாரம் இதுதான் மிகப்பெரிய பலமாக காணப்படுவது துலா ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பெரிய அளவுக்கு ஏற்றத்தை தருவதுடன் நீங்கள் அதில் அசத்தி காட்டக்கூடிய அமைப்பு நிச்சயமாக ஏற்படுவதும், உங்களை பார்த்து மற்றவர்களெல்லாம் வியக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய திறமைகள் வெளிப்படுவதும், எதற்கும் தைரியமாக இறங்குவதும், காலையிலிருந்து சோம்பலை மட்டும் தவிர்த்துவிட்டு அன்றாடம் இறங்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு வெற்றிகள் ஒன்றன் பின் ஒன்றாக வீடு தேடி வருவதுடன் சுபகாரியத்தில் சிறு தடைகள் காணப்பட்டாலும் குலதெய்வ வழிபாட்டுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது துளாராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக முக்கியம். தேக ஆரோக்கியத்தில் நாம் சொன்னதை போல் காது, மூக்கு, தொண்டை, சைனஸ், ஒத்த தலைவலி, பற்களில் ஏற்கனவே கோளாறு உள்ளவர்கள் எல்லாம் சிறிது கவனமாக இருப்பதும், குளிர்ந்த பொருள்களை கையாளுபவர்கள் மிக எச்சரிக்கையுடன் இருப்பதும் நன்மைகள் அதிகரிக்கும். மேலும் இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் பல நன்மைகளும், ஏற்கனவே கிரக சஞ்சாரத்தில் தடைகள் இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணுவதற்கு வைத்தீஸ்வரன் செல்வதும், வைத்தியநாத சுவாமியை மனமுருக பிரார்த்தனை செய்து கொள்வதும், அங்கு எல்லா சன்னிதானத்துக்கும் சென்றுவதும், முத்துக்குமார சாமி அர்ச்சனை செய்வதும், அங்காரகனுக்கு அர்ச்சனை செய்வதும், கோயிலில் நிறைய நேரம் இருந்து ஆதீனம் ஆபீஸில் சென்று அன்னதானத்திற்கு உங்களால் முடிந்த கைங்கரியம் செய்வதும், அங்கிருந்து நேராக பட்டீஸ்வரம் சென்று துர்கை சன்னிதானத்தில் மனதார ச சரணாகதி அடைந்து துர்கைக்கு அரக்கு கலர் புடவை கொடுப்பதும், தொண்ணூற்றி ஐந்து உதிரி எலுமிச்சை பழத்தை கொடுப்பதும், குங்குமம் கொடுப்பதும், பசுனை கொடுப்பதும், அர்ச்சனை செய்வதும், ஐந்து உதிரி பழத்தை கொண்டு வந்து குடும்பத்தாருடன் சாறு சாறு அருந்தி கொள்வதும், அந்த படத்தை வைத்து தினமும் பூஜிப்பதும், அந்த குரு அந்த துர்க்கை சன்னிதானத்தில் இருக்கக்கூடிய ஆஃபீஸில் சென்று ஒன்பது வாரம் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை பூஜைக்கு பணம் கட்டிட்டு அந்த பிரசாதத்தை வீட்டுக்கு வர மாதிரி செய்துவிட்டு வர செய்ய இந்த குரு பயிற்சி தெய்வத்தின் சங்கல்பத்துடன் குருவின் அனுகிரகத்துடன் எல்லாமே ஜெயமாகும் துலா ராசிக்காரர்கள்.